ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்னும் 5 நாட்களில் உனக்கான இரட்டிப்பு மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது. உன் கர்ம வினைகள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கு எல்லாமே ஏர்முகம்தான், வெற்றி முகம்தான். ஆனால் சில நேரங்களில் நீ வேண்டியது இன்னும் நிறைவேறவில்லை என்று என்னிடத்தில் புலம்புகிறாய். சில நேரங்களில் என்னிடத்தில் கோபம் கூட காட்டுகிறாய், ஏதேதோ பேசுகிறாய். கவலைப்படாதே, உனக்கு நான் மட்டுமா குழந்தை? கோடான கோடி குழந்தைகள் எனக்கு இருக்கிறது. அதனால் நீ என்னை பார்க்க மாட்டாய் என்று நீ என்னை திட்டுகிறாய். நான் இல்லை என்றால் உனக்கு என்ன கவலை என்கிறாய். தயவு செய்து இந்த வார்த்தைகளை என் முன்னால் கூறிவிடாதே. காரணம், தாய்க்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் எல்லோரும் சமம்தானே. நான் உனக்கு தாய்தானே. நான் தேர்ந்தெடுத்த வைரங்களில் நீயும் ஒன்று. அவ்வளவு சீக்கிரம் உன்னை கஷ்டப்பட விட மாட்டேன். அப்போ இப்போது நான் கஷ்டப்படுவது எதனால் என்று என்னிடத்தில் கேட்கிறாய். இந்த கஷ்டங்கள் எல்லாம் உன் கர்ம வினைகள். கர்ம வினைகள் உன்னை அதிகமாக கஷ்டப்படுத்துகிறது என்று நினைக்கிறாய். அது தவறு. உன் கர்ம வினைக்கு அனைத்தையும் நான் ஏற்றுக்கொண்டு அதில் ஒரு பாதியைத்தான் உனக்கு அளித்து கொண்டிருக்கிறேன். அப்படி இல்லாத பட்சத்தில் முழுவதுமாக என்றால் உன்னால் தாங்கவே முடியாது. உன் கர்ம வினையின் பலன்களை நான் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு பகுதியில்தான் இப்பொழுது நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய், அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதுவும் இப்போது முடிந்துவிட்டது என்று தானே சொன்னேன். கவலைப்படாதே. உன்னுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக இந்த சாயப்பா ஒவ்வொன்றாக நிறைவேற்றுவேன். இன்னும் 5 நாட்களில் எல்லாம் நிச்சயமாக முடித்து தருகிறேன். ஆனால் அவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உனக்கு குறைவாக இருக்கிறது. காரணம் உன்னுடைய கோபம். ஆம் செல்லமே, உன்னுடைய கோபத்தை முதலில் தூக்கி எறி. கோபத்தை குறைத்துக்கொள். இந்த சாயப்பா சொல்வதை சற்று கவனமாக கேள், காது கொடுத்து கேள். உன் கோபத்தை குறைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன் பட்சத்தில் எதற்காக கோபப்படுகிறாய்? நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற மன தைரியத்தில் நீ வெற்றியை நோக்கி நீ பயணிக்கலாம். வெற்றி மட்டுமே இனி உன் பாதை. நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்கு நமக்கு பெரிய பலனை கொடுக்கும். அது முக்கியமான ஒன்று பெற்றோர்களை வணங்குவது. பெற்றோரை ஒரு முறை வணங்கினால் 6 முறை உலகத்தை சுற்றி வந்த புண்ணியமும், 10,000 முறை கங்கையில் குளித்த புண்ணியமும், 100 முறை புனித தீர்த்தத்தில் குளித்த புண்ணியமும் 100 அசுவமேத யாகம் செய்த புண்ணியமும் உனக்கு கிடைக்கும். இது நான் சொல்லவில்லை, ஞானிகள் கண்ட உண்மை. அதனால் பெற்றோரை வணங்கு, கோடி புண்ணியம் கிடைக்கும். நம் முன் பிறவிக்கான பாவ புண்ணியமும் கர்ம வினைகளும் அகலும். நான் சொல்வதை கேட்டு என்று நம்புகிறேன், கேட்பாய் என்று தானே நம்புகிறேன். நான் கூறிய அறிவுரைகளை கேட்டால் எப்போதும் நீ உயர்ந்த நிலையை அடைந்து விடுவாய். உன்னுடைய காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக கைகூடும். உன்னுடைய சுறுசுறுப்பான மனதோடு நீ செய்யும் கடமைகளை செய். எல்லாவற்றையும் நான் முடித்து காட்டுகிறேன். உனக்கு வேண்டியதை செய்ய உன் தந்தையாகிய உன் சாயப்பா நான் காத்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை, துன்பங்கள் இல்லை சொல்வார்களாம்? கர்ம பலன்களின் ஆதிக்கம் சூழ்நிலைகளில் மாறுபடும் போது நீ நெடுங்காலமாக விரும்பிய எண்ணங்கள் பல வருடங்களுக்கு தள்ளிப்போகும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாய். ஏன், எதனால், எதற்காக? மாற்றம் ஏற்படுவதற்காகத்தான், அதற்கு உன்னை தயார் செய்வதற்காகத்தான் என்று அர்த்தம். அதற்கெல்லாம் பொறுத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். அத்தனையும் நடக்கப் போகிறது. உன்னை விட்டு இந்த துன்பங்கள் நீங்கப் போகிறது. இனி உனக்கு உன் வாழ்க்கையில் இன்பங்கள் தேடி வரப்போகிறது. உன்னை உயர்ந்த நிலைக்கு இந்த சாயப்பா கொண்டு செல்லப் போகிறேன். எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீ பொறுமையும் நம்பிக்கையும் இழக்க மாட்டாய் என்ற உண்மை எனக்கு தெரியும். இனி வரும் காலங்களில் எல்லாம் கஷ்டப்பட்டதை மாற்றி காட்டி இன்பத்தை வாரி வழங்குவேன். உன் எதிர்காலம் சீரும் சிறப்புமாய் அமையப் போகிறது. கவலைப்படாதே. உன் மனதிற்கு நிம்மதியை ஏற்படுத்துவதற்கு என்ன தெரியுமா நீ செய்ய வேண்டும்? கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். அது உனக்கு பெரும் தண்டனையை கொடுத்துவிடும். கோபக்காரன் என்ற ஒரு முத்திரையை குத்தி விடுவார்கள். கோபம் நீ உனக்கு தரும் தண்டனை தான். நிதானத்தை வளர்த்துக்கொள். கோபத்தை குறைத்து நிதானத்தை வளர்த்துக்கொள். உன் மனதிற்கு நீயே ஏற்படுத்தும் வழி என்ன தெரியுமா? நான் ஒரு விஷயம் நடக்க வைக்கிறேன் என்றால் நிச்சயம் அதற்கு ஒரு காரணம் இருக்கும். என்னில் நீ கொண்ட உண்மையான நம்பிக்கை நிச்சயம் ஜெயிக்கும். நீ வேண்டிக் கொள்வது அனைத்தும் இந்த சாயப்பா காதில் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். மனம் தளராமல் மறுபடியும் எழுந்து நில். தோல்விகளை சந்தித்தால் நீ வாழ்வில் தோல்வி அடைந்து விட்டாய் என்று நினைப்பது தவறு.
ஏனென்றால் இறுதியில் நீதானே ஜெயிக்கப் போகிறாய். எக்காரணம் கொண்டும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக மட்டும் நினைக்காதே. உனக்கான எல்லா முயற்சிகளிலும் இந்த சாயப்பா நான் இருப்பேன். முடிந்ததை தேடு, தேடி போய் உதவி செய். நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற விஷயங்களுக்காக செலவிடாதே. எப்போது எனக்காக நல்ல செய்தி வரும் என்று இப்போது வரை கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? இது நாள் வரை உன்னை சுற்றி இருந்த இருளானது விலகி சென்று விட்டது. கவலைப்படாதே. இன்னும் 5 நாட்களுக்குள் உனக்கான மகிழ்ச்சி என்ற வெளிச்சம் மட்டுமே உன் வாழ்வில் இருக்கப் போகிறது. கவலைப்படாதே. ஏனென்றால் என்னுடைய வாக்கு என்றுமே தவறியதில்லை. நீ நிறைய நல்லது செய்திருக்கிறாய், அதை நிச்சயமாக நான் அறிவேன். நல்ல வழியில் செல்கிறாய், அதையும் நான் அறிவேன். ஆனால் உனக்கு தேவையில்லாதவர்கள், எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள், முக்கியமாக உன்னை அழ வைப்பவர்கள் தடைக்கற்களாக இருக்கிறார்கள். கலங்காதே, அவர்களை நான் பார்த்துக்கொள்கிறேன். அவர்களின் ஆட்டத்தை எப்படி அடக்கணும் என்று இந்த சாயப்பாவைக்குத்தான் தெரியும். கவலைப்படாதே செல்லமே. இனி உனக்கு உன் வாழ்வில் நல்லதொரு மாற்றங்கள் துவங்கும். வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை தனியாக சமாளிக்க கற்றுக்கொள். இன்னும் 5 நாட்களில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். கவலைப்படாதே. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு நடந்தால் உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும் என் செல்லமே. எனவே உனக்கான பல நல்லதொரு வாய்ப்புகளை அளிக்கிறேன், பயன்படுத்திக்கொள். நீ கூடிய விரைவில் இதுவரை இல்லாததையும் இழந்ததையும் திரும்ப பெறப்போகிறாய். ஆம், இது சாய்பாபாவின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.